ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமை அரிசியில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காப்படியும் அரைக்காப்படியும் சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதில் நிறைய தூசி அழுக்குகள்லாம் இருக்கும். அதனால நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். அதில் கல் இருந்ததுன்னா நம்ம அரிச்சும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நம்ம இந்த சிறுதானிய அரிசிகளை நம்ம ஊற வச்சுட்டு நம்ம சமைக்கும்போது தான் அதனுடைய முழுமையான சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது ஒரு ஒரு மூணு மணி நேரம், மினிமம் மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும். இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம சமையலுக்கு தேவையான நம்ம பயன்படுத்துகிற தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். அந்த தண்ணியை வீணாக்காமல் மறுபடி நம்ம சமைக்கிறதுக்கு பொங்கல் தயார் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியை ஊற்றி நம்ம தயார் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே பொங்கலுக்கு நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதனுடைய பாதி அளவுக்கு வந்து நம்ம பைத்தம்பருப்பு சேர்ப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட சொல்லியிருந்தாங்க, சாம்பார் சாதம் மாதிரி ஆகிடுது சில நேரத்தில் பருப்பு அதிகமாக சேர்க்குறதுனால, அதனால் பருப்பு கொஞ்சம் கம்மியாக கூட சேர்க்கலாமா அப்படிலாம் நம்மள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம நான் கோயிலெல்லாம் பிரசாதத்துலலாம் கொடுக்கும்போது அரிசி அதிகமாகவும் பருப்பு ரொம்ப குறைவாகவும் சேர்த்து பொங்கல் செய்வாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரியே நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். அதனால் ஒரு கையளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதையும் அலசி அது கூட சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை அளந்துக்கலாம். அது போக பத்தாததுக்கு மீதி மேற்கொண்டு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கு நான் ஒரு அஞ்சரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றுக்கு மூணு தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவாக, அதாவது காப்பிடிக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சாச்சு. இன்னொரு அரை காப்பிடிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போதும். ஆனால் ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பருப்பு போட்டோம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இவ்வளோ தண்ணி வைக்கும்போது தான் நம்மளுக்கு நல்ல குழைவாக வரும். இல்லாட்டினா கொஞ்ச நேரத்துலேயே விரைச்சிக்கிட்டு நல்லா பொல பொலன்னு போயிடும். நம்மளுக்கு பொங்கல் குழைவாக இருக்காது. அதனால் நம்ம இவ்வளோ தண்ணி சேர்த்தா தான் அது நல்லா வெந்து குழைஞ்சு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கேஸ் வந்ததுக்கப்புறம் குக்கரில் வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுங்க. மொத்தத்துக்கு ஆறு விசில் விட்டால் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் கேஸ் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் ஆனோடனே வெயிட்டை திறந்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இவ்வளோ தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே இவ்வளோ தண்ணியும் அப்படியே காணாமல் போயிடும். டக் டக்குன்னு அப்படியே தண்ணி அப்படியே சுண்டிடுற மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த சூட்லேயே நம்ம அதை நல்லா கடைஞ்சிக்கலாம். அப்போ தான் நல்லா குழைவாக வரும். ஒரு தினம் நம்ம உப்பு போட்டு நம்ம கடையிறதுனாலும் கடையலாம். இதிலே நம்ம பெருங்காயம் போட்டு மஞ்சள் தூளும் சில பேர் போடுவாங்க. அதை மாதிரி போட்டும் நம்ம குக்கர்லேயே வேக வைக்கலாம். இல்லாட்டினா தாளிப்பு கொடுக்கும்போது நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வேணும்னா இப்போயும் நம்ம மஞ்சள் தூள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான்.
நல்லா குழைவாக கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பும் சேர்த்துக்கணும். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிக்கிறேன். நீங்கள் உங்கள் சுவைக்கேற்ப நீங்கள் உப்பு கூடு குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு நல்லா எல்லாத்தோடையும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கலாம். முன்னாடியை விட இப்போயே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு முன்னாடி ரொம்ப தொர தொரன்னு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் போகும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகவே ஆகும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா சுட சுட சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஆறுனதை விட சூடாக சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு நல்லா சூப்பராக தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக முந்திரி உடச்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, பெருங்காயத்தூ பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சின்னதாக, அதுக்கப்புறம் ஒரு கா பச்சை மிளகா, அப்புறம் நான் மிளகையும் சீரகமும் தூளாகவே சேர்த்துக்கிறேன். முழுசாக இருந்ததுன்னா மிளகெல்லாம் வெளியில் எடுத்து போடுவாங்களே, அதுக்காக நான் தூளாகவே சேர்த்துட்டு அதில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதனால் நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நம்ம சீரகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டா நல்லா சூப்பராக பொங்கல் ரெடி ஆகிடும். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பு நிறையா சேர்த்து பொங்கல் செய்யலாம், இல்லை இதை மாதிரி குறைவாக சேர்த்தும் பொங்கல் செய்யலாம். நம்மளோட விருப்பம் தான், நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சுக்கலாம். இந்த பொங்கலுக்கு நல்லா சாம்பார், சட்னி இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்கள். நம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.